பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு பதினெட்டு மாவட்டங்களை சேர்ந்த நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் நாளை நடைபெறுகிறது. நியாயமான சுதந்திரமான தேர்தல் அமைதியாக நடைபெறுவதை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து விரிவான நடவடிக்கைகளையும் தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. அனைத்து தொகுதிகளிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. காலை ஏழு மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு இடைவிடாமல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும். இருப்பினும் சிமிரி, பக்தியார்பூர், மகிஷி, தாராபூர், முங்கர், ஜமால்பூர் ஆகிய தொகுதிகளிலும் சூரியகர்கா தொகுதியில் ஐம்பத்து ஆறு வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவு பாதுகாப்பு காரணங்களுக்காக மாலை ஐந்து மணியுடன் நிறுத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மூன்று கோடியே எழுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நாளைய தேர்தலில் பங்கெடுப்பார்கள். வேட்பாளர்களில் ஒரு திருநங்கை உட்பட நூற்று இருபத்தி இரண்டு பெண் வேட்பாளர்களும் அடங்குவர்.